வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் தனா வெங்கட் பேசுகிறேன். எங்கள் வீட்டில் ஒரு அற்புதமான நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. அதை சொல்கிறதுக்கும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கும் தான் இப்போ நான் வந்து பேசுகிறேன். நான் வந்து இந்த பாபாவை வச்சு வணங்குறேன். ஏற்கனவே எங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். ஷீரடியிலேருந்து வஸ்திரம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொடுத்துருக்காங்க. அந்த வஸ்திரத்தை வந்து நமக்கு தெரிஞ்சவங்க எல்லார் வீட்டுக்கும் அது போயிட்டு வருது. பத்தொம்போதுலேருந்து சுற்றிட்டு வருது. கடைசியாக சென்னைக்கு வந்தப்போ என் தங்கச்சி வீட்டாண்ட பொன்னேரியில் தச்சூரில் கிருஷ்ண ஜெய்கிருஷ்ணா பாபா வீட்டுக்கு வந்ததுன்னு கேள்விப்பட்டேன். அங்கே தான் எங்கள் தங்கச்சியெல்லாம் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு வஸ்திரம் வந்தப்போ என்னை வந்து பார்க்க சொன்னாங்க. ஆனால் என்னால் அங்கே போக முடியல. போக முடியாத சூழ்நிலையில எனக்கு போகணுன்ட்டு ஆசை மட்டும் இருந்தப்போ எங்கள் தங்கச்சிக்கிட்ட பேசினேன். எங்கள் வீட்டுக்கும் வருமாடி, என்னால் வர முடியலன்னு அப்படியே அவங்கக்கிட்ட கேட்டப்போ சாயை கேட்டு சொல்கிறேன். சாய் ரமேஷ்ன்றவர் தான் எங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறது கூட்டிகிட்டு வர்றது, சாய் நண்பர் அவர் தான் எங்களுக்கு எல்லாமே. அவர் மூலியமா நானும் ஃபோன் பண்ணி கேட்டேன். அப்போது கண்டிப்பாக சாய் நமக்கு அந்த அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அது நடக்கும்னாரு. அதே மாதிரி ஷீரடிக்கு போகிறதுக்கு வேலூர் வரைக்கும் போயிருக்குன்னு சொன்னாங்க. வேலூர் போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு ஒரு நாள் இருக்குது, ஈவினிங் போகிற மாதிரி இருந்தால் உங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறேன். அதே மாதிரி காலையில் எங்கள் வீட்டுக்கு வருதுன்னு சண்டே சொன்னார். என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஏற்பாடு பண்ணி அன்னதானத்துக்கெலாம் ரெடி பண்ணி அவரை வர வச்சு கோலாகலமாக கொண்டாடி அவரை திருப்பி நாங்கள் வழி அனுப்பிச்சி வச்சோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் மட்டும் அதில் பயனடையலை, என்னை சுற்றி இருக்கிறவங்க, என் ஃப்ரெண்ட்ஸு, எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் சொல்லணும் நினச்சி என்ன எனக்கு அந்த நேரத்துக்கு இருந்த டைம்க்கு யாரெல்லாம் கூப்பிட முடியுமோ கூப்பிட்டேன். வர முடியாத சொல்ல முடியாத சூழ்நிலை சில பேருக்கு இருந்திருக்கும். சாரிப்பா, நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயமா இது எனக்கு அமைஞ்சது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வந்தவங்க ஒவ்வொருத்தருக்கும் அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாருமே உணர்ந்தாங்க. எங்கள் பாபாவை ரொம்ப எல்லாருமே உணர்ந்தாங்க. பாசிட்டிவாக இருந்தது. அதனால நான் என்ன பண்ணேன், வாரம் வாரம் ஆரத்தி செய்யலான்ட்டு நான் முடிவு பண்ணிட்டு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஆரத்தி பண்ணலான்னு இந்த வியாழக்கிழமை இன்னைக்கு இன் இன்னைக்கு மத்தியானத்துலேருந்து ஆரம்பித்தோம். என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஃபைவ் மெம்பர்ஸ் வந்தாங்க. அவங்களால முடிஞ்சதை சமைச்சு கொண்டு வந்தாங்க. நானே என் வீட்டில் ஏதோ ஒன்று செஞ்சு வச்சு நாங்கள் எல்லாம் பண்ணோம். எங்கள் அவசரமாகவும் வந்தாங்க. சந்தோஷமாக நாங்கள் எல்லாம் இன்னைக்கு பூஜையை முடித்தோம். ரொம்ப ஹாப்பி. இந்த பாக்கியம் கொடுத்ததுக்கு சாய்பாபாவுக்கு ரொம்ப நன்றி. இதில் இன்னும் ஒன்று முக்கியமான விஷயம்னா, இது ஷீரடி பாபாவோட வஸ்திரம் வீட்டுக்கு வருதுன்னு என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னோடனே அவரும் அதுக்கு ஒத்துழைச்சி எல்லாத்துக்கும் முன்னேற்பாடு பண்ணி என் கூடவே சப்போர்ட்டாக இருந்து உடனே மாலை வாங்குறதுலேருந்து கடைக்கு போகிறது எல்லாமே செஞ்சு அவர் எனக்கு சூப்பராக இதை வழி நடத்தி கொடுத்தாரு. எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தார். என் பிள்ளைங்களும் சரி, என் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் வந்து நல்லா கூட ஹெல்ப் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி எனக்கு ஒரு குடுப்பினை கொடுத்ததுக்கு சாய்பாபாவுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
பாலாஜிக்கு ஒன்று வேஸ்ட் குடுறி. தனா தனா அவங்க உள்ள இருக்காங்க. நாங்க பின்னாடி சொல்ல போறோம்.
ம்.
சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
பூ போடுங்கக்கா, பூ போடுங்க.
சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
யா சாயி ஆவோ சாய், யா சாயி.
சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். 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 ஒரு இது இங்கே வச்சிருங்களா? ரைட்.
தண்ணி கொடு, தண்ணி எடுத்துங்க வாங்க டம்ளர்ல.
நீங்கள் இந்த ஹாரதி வந்து கலந்துக்குங்க. உங்களுக்காக நாங்கள் எல்லாரும் வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் இந்த ஹாரதியில் வந்து கலந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ மினிட்ஸ் அமைதியாக இருந்தாவே போதும். யாரும் எந்த பேச வேண்டாம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय। गुरु ब्रह्मा गुरु विष्णु गुरुदेवो महेश्वरः, गुरु साक्षात् परब्रह्मा तस्मै श्री गुरुवे नमः। सद्गुरु साईनाथ देवताभ्यो नमः। सकल उपचारार्थे गन्धात्र पुष्पैः संबोध्य अदधूपः वनस्पतिधरो गीतो गन्धात्यो गन्ध उत्तमः। आग्रे सर्वदेवानां धूपोऽयं प्रययताः। धूपं समर्पयामि, दीपं दर्शयामि। ॐ प्राणाय स्वाहा, ॐ अपानाय स्वाहा, ॐ यानाय स्वाहा, ॐ एव एतानि इन्दो यवनाजाकायि रावायासि जालापुरणवाजेगे वाये प्रेमाने तो इन्दो यवनाये दाविदयत्तद्व्याने व्यापासायि। जय देव जय देव दत्तावधूता ॐ साई अवधूता जोडुनि कडतव चरणी देवे तो माता। जय देव जय देव देवा साई नादानर्जितपातभक्षयो भवेद् भवद्पादसरोधिदर्शनात् समस्त सर्वान् अपराध पुञ्जकान् प्रसीद साई सद्गुरो दयानिधे। श्री साईनाथ चरणाङ्ग्रभूत चित्तात् तत्पाद सेव सरदा सतसन्त भक्त्या संसार जन्म दुरितौ नवनीन भास्ते कैवल्य काम परमं सममातृवन्दे। श्रोत्रमे तत्परे भक्त्या यो नरः सन्मुना सदा सद्गुरु साईनाथस्य कृपापात्रं भवेत्।
இரு, பாட்டு முடிஞ்சிட்டோம்.
வருவாருன்றதே நான் எதிர்பார்க்கல.
பாட்டு முடிஞ்சோடனே உங்க மிராக்கல் சொல்லு.
ஆ?
பாட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்க மிராக்கல்
மழை துளியை கூட மனமிருந்தால் மானிடனே நீ எண்ணி விடலாம். காற்றை கூட கவனமிருந்தால் கைப்பையில் அடைத்து விடலாம். ஆனால்
உனக்கு சொல்லு. சொல்லுக்கா, கஷ்டப்படாம சொல்லு.
எல்லா விதத்துலயுமே எல்லா விதத்துலயுமே நான் துவண்டு போனேன்னா ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனேன்னா எனக்கு ப்ளஸ் தான். நான் எப்பவுமே அந்த புக் எடுத்து நான் கேட்டேன்னா எனக்கு பதில் வந்துடும். நான் ஏதாவது சொல்லிட்டு செல் எடுத்து அவங்களோட குரூப்ல போய் பார்த்தேன்னா அதுக்கு எனக்கு காலையிலே தூங்கி எழுந்திரிச்சோடனே பதில் வந்துடும் அதுல எனக்கு. அதனால நான் என் மனசை நிறைய மாத்திக்கிட்டேன், நிறைய சுத்தம் பண்ணியிருக்கேன் என் மனசை இவர்கிட்ட வந்து. என்கிட்ட இருந்த குணங்களே மாறிடுச்சு இவர்கிட்ட வந்து. எனக்கு நிறைய பாசிட்டிவ் பர்சன் தான் வந்திருக்கீங்க எல்லாருமே, அம்மா முதற்கொண்டு எல்லாருமே எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸுங்க இங்க வந்திருக்கீங்க எல்லாருமே. நான் இனி பாக்குறவங்க எல்லாருமே என்னை பார்த்தா அன்பா தான் பழகுறாங்க. என்கிட்ட நெகட்டிவ் தாட்ஸே ஒருத்தர் கூட காமிச்சது கிடையாது இது வரைக்கும். என் பேரை சொன்னா ஓகேன்ற மாதிரி தான் எல்லாருமே இருக்கிறாங்களே என் கூட. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
என் ஹஸ்பண்ட், என் பசங்க எல்லாருமே பிளஸ்ஸிங் தான் எனக்கு. இன்னைக்கு இவர் இங்க வருவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது பெரிய மிராக்கல். ரொம்ப நன்றி.
சாய்ராம்.
எல்லாருக்கும் தேங்க்ஸ் பா, கூப்பிட்ட உடனே வந்ததுக்கு.
நன்றி நன்றி.
நான் தான் கொடுத்துட்ருக்கோம்.
நாங்க தான்
நல்லா சேமமாக நல்லா சொந்த வீடு வாங்கி போகணும்னு என்னோட கனவு.
கண்டிப்பா.
வாழ்க வளமுடன்.
சாய்ராம். நான் தான் சொன்னேன், பாபா வந்து எப்பவுமே வந்து நம்ம கூட அவரை நம்பி நம்ம முழுமையா சரணடைஞ்சிட்டோம்னா டிராவல் பண்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கேரண்டி. அவரு கூட நம்மளும், நம்மளும் அவர் கூடவும், அவரும் நம்ம கூடவும் பண்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. ஒரு சில நேரங்கள்ல நீங்க சொல்றதை அவர் கேட்க மாட்டார், ரொம்ப அமைதியா இருப்பார். ஒரு சில நேரங்கள்ல நீங்க கேட்டது எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவார். ஒரு சில நேரங்கள்ல ரொம்ப அமைதி காப்பார், உங்களை பார்க்க மாட்டாரு, ரொம்ப அமைதியா இருக்கிற மாதிரி தெரியும். உங்களுக்குள்ளேயே குழப்பங்கள் ஏற்படும். ஏன் சாய் வந்து என்னை வந்து இது எதுவுமே செய்யல, அமைதியா இருக்கார் அப்படின்னா அதற்கும் ஒரு காரணம் உண்டு. அந்த காரணத்திற்காகவே சாயுடைய அமைதி வந்து அந்த இடத்துல நமக்கு அதுக்கும் மேல அந்த பொறுமை நமக்கு கிடைக்கணும் அப்படின்ற ஒரு வார்த்தை தாரக மந்திரத்தை அவர் வந்து நமக்கு சொல்லி கொடுக்குறார். நம்பிக்கை, பொறுமை, இந்த ரெண்டு விஷயத்த வந்து அவர் சொல்லி கொடுக்குறார். இந்த ரெண்டு விஷயத்த கையில எடுங்க. எடுக்கும் போது நிச்சயமா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் கையை பிடிச்சிட்டு இந்த படகும் கரை சேரும், இந்த படகும் கரை சேரும் அப்படின்ற மாதிரி நம்மளும் கரை சேர்ந்துருவோம் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் நம்ம வாழ்க்கை பயணத்தை வந்து நம்ம அவர்கிட்ட ஒப்படைக்கணும். அதனால நம்பிக்கை, பொறுமை, ஸ்ரத்தா, சபூர், இந்த ரெண்டு விஷயத்த கையில எடுங்க. எடுத்துட்டீங்கன்னாவே உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய பல மாற்றங்களை வந்து நீங்க எதிர்பார்க்கலாம். சத்தியமான வார்த்தை. அது மாதிரி இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ், பாபாவுடைய வஸ்திரம், பாபாவுடைய இந்த வஸ்திரம் வந்து வர்றதுக்கும் பல காரணங்கள் இருக்கு. அவர் வந்து தான் பக்தருடைய அடிமைன்னு சொல்றாரு. அந்த வார்த்தைக்கு தானே இப்ப இன்னைக்கு உள்ள வராரு. எவ்வளவு பேர் இருக்காங்க, எவ்வளவு பேர் கேட்கறாங்க, அவங்க ஒரு டைம் சொல்ல ஃபிக்ஸ் பண்றாங்க. சார் என்கிட்ட இந்த டைமுக்கு அவங்க எடுத்துட்டு வாங்க, இந்த டைமுக்கு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு கேட்கறாங்க. பட் அவர் ஒரு டைம் கொடுப்பார், அந்த டைமுக்கு தான் வரணும். நாம கேட்கறது கிடையாது. அவர் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிருப்பார், அந்த டைமுக்கு அவர் கண்டிப்பா உள்ள வந்துருவார். சில பேர்களுக்கு தெரியல, அருமை தெரியல, அவருடைய அருமை பெருமை தெரியல. எங்கேயோ இருந்தாரு, இங்கே வந்து தலை தூக்கி வச்சு கும்பிடுறீங்களே எல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறேன். பட் ஏன் இவ்வளோ பக்தர்கள் வராங்க, இவ்வளோ பேர் அவங்க வந்து ஒரு அங்க வந்து அவர் அனுபவிக்கிறாங்க, அதனாலதான் அவ்வளோ பேர் வராங்க போறாங்க. அதனால இவர் வந்து தன்னை கடவுள் வெளிப்படுத்த, நான் கடவுளுடைய அவதாரம் தான் சொன்னார். சப்கா மாலிக் எனக்கும் மேல இறைவன் இருக்கிறார், அவருடைய தூதன், வழி தூதன் தான் நான், வழிகாட்டி தான் நான். குருவை வந்து நீங்க நம்புங்க, இவரை பத்தி சொல்லணும்னா, பிரம்மன் எழுதிய ஏற்றை கூட மாற்றி எழுதி வல்லமை படைத்தவர் சத்குரு. மாற்றி எழுத வல்லமை படைத்தவர் சத்குரு. சத்குருவானவர் பிரம்மன் ஏட்டை கூட மாத்தலாம். எட்டி வணங்கும் தெய்வங்களிடையே தொட்டு வணங்கும் தெய்வம் சாய். சாயை நம்ம தொடலாம். இப்ப நீங்க மயிலாப்பூர் கோயிலுக்கு போறீங்க, நீங்க அவர் பாதத்தை தொடங்குறீங்க, உங்க கையால ஒரு மாலை ஏத்துக்கிறாரு. ஏன் மற்ற ஆலயங்களுக்கு போனா அது மாதிரி நடக்க மாட்டேங்குது? அதுக்குன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. பட் குருவானவர் அப்படி கிடையாது. உங்களுடைய கை தீண்டலும் அவருடைய கை தீண்டலும் உங்களுடைய தீண்டலும் அங்க எப்ப ஏற்படுதோ அப்ப உங்கள் கர்ம வினைகள் வந்து அவிர்க்கப்பட்டு சன்மார்க்க நிலைக்கு நம்மளை கொண்டு போற, சன்மார்க்க சுத்த சன்மார்க்கத்துக்கு கொண்டு போயிடுறாரு. எவ்வளவோ வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்கள்லாம் வரும், ஸ்ட்ரகிள்ஸ் வரும், நம்பிக்கை இழக்க தோணும். இதெல்லாம் கடந்து நாம அவர்கிட்ட முழுமனதோடு சரணடைஞ்சோம்னா நம்ம வினையை வந்து அவரு கொஞ்சம் கொஞ்சமா கழிச்சு நம்மளையும் நல்ல ஒரு நிலைக்கு வந்து உயர்த்தி நம் வம்சாவளிகள், நம்மளுடைய தலைமுறைகள், இந்த தலைமுறைகள் வந்து நன்றாக இருக்கும், சுபிக்ஷமா இருக்கும். இன்னைக்கு நாம அவங்களுக்காக தான் நம்ம இந்த அளவுக்கு போராடி இந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயமா எடுத்து கையில பண்றோம். நாளைக்கு அவங்களுடைய லைஃபும் வந்து நல்லா இருக்கணும், நல்லா இருக்கும் அப்படின்றதுனால தான் நம்ம செய்யறோம். அதே நம்பிக்கையோட நாம சாயை வந்து தொடர்ந்து வணங்குவோம் என்று கூறி இந்த தருணத்துல வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி என்றும் சாய்ராம் சேவையில் சாய் மகாராஜின் பணிவான பணியாளன் ரமேஷ். நன்றி, வணக்கம், ஜெய் சாய்ராம்.
வஸ்திரம் எடுத்துக்கிட்டு நிறைய பேர் வீட்டுக்கு நான் போயிருக்கோம். ஆனா ஒவ்வொரு வீட்டுல பாபா ஒவ்வொரு காட்சியும் எங்களுக்கு காட்டியிருக்காரு. உடம்பு சிலுத்து போகுது, ஏதோ ஒரு ரூபத்துல ஏதோ ஒரு காட்சியை நான் பார்த்திருக்கேன். ஆஹ் அந்த வீட்டுக்குள்ள போனோடனே நாங்க ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அந்த பாபா ஹார்த்தி முடியிற முடி ஆரம்பிக்கிற வரைக்கும் நாங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்போம். ஆனா இந்த வீட்டுக்குள்ள வந்து நான் இந்த வீட்டுக்கு நான் இது வரைக்கும் வந்தது இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைமு. நான் வந்து நின்று பாபா கூட பார்க்கல. நான் அடி எடுத்து வச்ச உடனே என் உடம்பு அப்படியே சிரித்து போச்சு எனக்கு. வந்து நின்று இவரை பார்த்தேன், எனக்கு வா அப்படின்னு என்னை கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு எனக்கு. அப்போ வந்து எனக்கு முதல் வந்து அவரோட உருவத்தை நான் பார்க்கல, அவரோட கண்களை தான் நான் பார்த்தேன். அதாவது எப்படின்னா, நான் கிளம்பும் போது என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை வீட்டுல. அப்போ வந்து நான் பாபா கிட்ட சொல்லிட்டு வந்தேன், பாபா நீ பார்த்துக்கோ, இது வரைக்கும் எல்லா வீட்டுக்கும் போயிட்டேன், இந்த ஒரு வீடு தான் எனக்கு இன்னைக்கு வஸ்திரம் கொடுக்கறதா இருக்கு, அதனால கடைசி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். வந்தப்போ நான் பாபா நீ என் பொண்ணை நீ பார்த்துக்கோ, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனா இங்க வந்து உட்கார்ந்தேன். நான் வெளியில போய் உட்காந்து காஃபி டீ குடிக்கிறேன். என்னை அங்க உட்காரவே விடல, வீட்டுக்குள்ள போ வீட்டுக்குள்ள. நான் வந்து அவர் முன்னாடி உட்காந்துட்டேன். எல்லாரும் வெளியில இருக்காங்க அக்காங்கெல்லாம். நான் கூப்பிடுறேன், ரோசக்கா வா.
அனந்த கோட்டி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி, சாய்நாத் மகாராஜ் கி, சாய்நாத் மகாராஜ் கி.
சைராம், இப்போ ட்ரெஸ்ஸு வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். அது வந்து பிளஸ்ஸிங் வாங்கிக்கோங்க. மெயின் இந்த வஸ்திரத்தை கொடுக்கும் பொழுது ஓப்பன் பண்ணக்கூடாது, அப்படியே டச் பண்ணுங்கன்னா சொன்னாங்க. ஆனால் பாபா கிட்ட பர்மிஷன் கேட்டு அந்த ட்ரெஸ்ஸை வந்து ஓப்பன் பண்ணி நீங்களும் அந்த பிளஸ்ஸிங்கை வந்து வாங்கிக்கணுன்றதுக்காக இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். எல்லாருமே எழுந்துக்காதீங்க, நான் சொல்கிறேன் அப்படியே பாட் பாட்டாக பூவை வந்து பாபா கிட்ட போட்டுருங்க, வஸ்திரத்தை மட்டும் தொட்டுக்குங்க. தொட்டு வணங்கிட்டு அப்படியே வெளியில் அப்படியே சைடில் போனீங்கன்னா பாபா.
ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக.
பூ அந்த நான் தரேன், இருங்க.
கிளாரிட்டியாக இருக்கும், கிளாரிட்டியாக இல்லை உன் ஃபோனு.
அம்மா கால் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. என்ன பேரு?
வாயாடியா மாத்திட்டேன்னா
பார்க்க வெயிட் பண்ண சொல்லுங்க, பார்க்க சொல்லுங்க, கிளம்பிட போறாங்க.
இல்லை, இருக்காங்க இருக்காங்க.
ஆ, இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஊறுகாய் சின்ன ஸ்பூன் எடுத்துக்கிடுமா, அது கரண்டி எடுத்து நானா போடணும்.
தாத்தா, சிந்து இருக்கானா?
அறுறா அறுறா.
ஆமா, இந்த பக்கம் ரெண்டு பக்கம் கால் போட்டு வரான். சிங்கக்குட்டி, சிங்கக்குட்டி அடுத்த வருஷம் வரான்.
பின்னாடியா?